நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்தி நாணயம் டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது என்னென்னா, ரேர் ரேர் கேட்டகரியில் உள்ள கால் ரூபாய் ரெண்டாயிரத்தி ஏழு சாரி ஸ்டீல் எஃப்எஸ்எஸ் ஸ்டீலில் அடிக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு இருபத்தைந்து பைசா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஐம்பது பைசா, ரெண்டாயிரத்தி ஏழு ஐம்பது பைசா. இதனுடைய விலை என்ன, விளக்கம் என்னங்கிறத பார்த்துருவோம். சரிங்களா? முதல்ல நாம் இந்த கால் ரூபாயை பார்ப்போம். இந்த நாணயம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஐம்பத்தாறு வரைக்கும் அடிக்கப்பட்டதுங்க. மெட்டல் வந்து நிக்கலில் செஞ்சுருக்காங்க. வெயிட் வந்து ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு கிராம். சைஸ் வந்து பத்தொம்போது புள்ளி பத்து மில்லி மீட்ரு. வட்ட வடிவமானதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பொதுவான நார்மலான விஷயங்களை பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு காயினில் உள்ள ரேர் மட்டும் பார்க்குறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு இதில் வந்து பாம்பே மின்ட்டு செம்ம ரேருங்க. இது கல்கத்தா மின்ட்டு, மூணுமே மூணுமே கல்கத்தா மின்ட்டு தான். இதுவும் ரேரு தாங்க, ரேர் கேட்டகரி தான். இதில் மூணு கொடுத்துருக்குறாங்க. இதனுடைய விலைன்னு பார்த்திங்கன்னா, இது விலைன்னு பார்த்தோம்னா ரேர் கேட்டகரியில் இருக்கிற பாம்பே மின்ட்டை விட கல்கத்தா மின்ட்டு கொஞ்சம் விலை கம்மி தாங்க. அதனால் இது இதனுடைய விலை பார்த்தோம்னா நல்ல கண்டிஷனில் இருக்கிறதால நல்ல கண்டிஷனில் இருக்கிறதால இதனுடைய விலை மூணுக்கும் சேர்த்து மூணுக்கும் சேர்த்து ஒரு நாணயத்தினுடைய விலை வந்து முந்நூறு ரூபாயிலேருந்து ஐநூறு ரூபாய்க்குள்ளே வருதுங்க. உங்களுக்கு நான் இதை வந்து ஒன்று நானூறுரூபான்னு கொடுத்துட்றேங்க. சரிங்களா? கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிவிடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு சாரி தொண்ணூற்றி ரெண்டு ஹைதராபாத் மின்ட்டுங்க. இது வந்து ஸ்கேரில் தான் வருது. இதனுடைய விலை அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா, இதனுடைய விவரம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும் அடிச்சிருக்கிறாங்க. எஃப்எஸ்எஸ் ஸ்டீலில் தாங்க அடிச்சிருக்கிறாங்க. ரெண்டு புள்ளி எண்பத்தஞ்சு கிராமுங்க. பத்தொம்போது மில்லி மீட்டர் சைஸு, வட்ட வடிவமாக இருக்குங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் அடிச்சிருக்கிறது ஸ்கேர் நாணயங்க. இது வந்து ஒன்று இரநூறுபாய்க்கு போகுங்க. சரிங்களா? இது ஒரு காயின் இரநூறுபாய்க்கு போகும். நான் உங்களுக்கு நூறுரூபாய்க்கு கொடுக்குறேங்க. கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க புக் பண்ணி வாங்கிடுங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஹைதராபாத் மின்ட்டுங்க. இப்போ இதுவும் வந்து நல்ல நல்ல இதில் ஓடிட்டுருக்குதுங்க. ஸ்கேர்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரேருக்கு மாறிக்கிட்டு இருக்குது. இதனுடைய காலம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் அடிச்சிருக்காங்க. எஃப்எஸ்எஸ் ஸ்டீல் தாங்க. வெயிட் வந்து மூணு புள்ளி எழுபத்து எழுபத்தி ஒம்பது கிராமுங்க. இருபத்தி ரெண்டு மில்லி மீட்டர் சைஸு, வட்ட வடிவமாக இருக்கும். மற்ற நாணயங்களை பற்றி நாம் பார்த்துருக்கோம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு விலையை நாம் பார்த்துருவோங்க. இது வந்து பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத், நொய்டான்னு நாலு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. நாலு மினிட்லேயும் ஹைதராபாத் மின்ட்டும் கல்கத்தா மின்ட்டும் வந்து நல்ல ஸ்கேருங்க. இன்னும் கொஞ்ச நாளில் ரேர் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரேகா ரேர் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதில் டை வெரைட்டியும் இருக்குதுங்க. எப்படின்னா இந்த ஸ்டார் வந்து இது பாருங்கள் ஒட்டிகிட்டு இருக்குது. இன்னொன்று இருக்குது, அதை உங்களுக்கு காட்டுறேன். அது வந்து இன்னும் கொஞ்சம் கீழே இருக்கும். சரிங்களா? இதனுடைய விலை பார்த்திங்கன்னா இது நான் நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா போகுது சார். ஆனால் உங்களுக்கு நான் இரநூறுபாய்க்கு தரேங்க. கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிவிடுங்க. அடுத்தது அடுத்தது ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி ஏழு ஐம்பது பைசா தாங்க. அதுவும் இதே வடிவம், இதே இதுதாங்க. எல்லாமே சேம் சேம் டு சேம் இப்படியே தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி ஏழு. இது பார்த்திங்கன்னா எந்தெந்த வருஷம் அடிச்சிருக்கிறாங்கன்னா, இது நாலு வருஷம் அடிச்சிருக்கிறாங்க. சாரி, இதில் இல்லையே. இது வந்து சாரிங்க, நாலு வருஷம் இல்லை, ரெண்டே ரெண்டு மினிட்டில் ஒரு வருஷம் அடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஏழு. ரெண்டுமே வந்து ஸ்கேரில் வருதுங்க. கல்கத்தா, நோய்டா ரெண்டுமே ஸ்கேரில் தான் இருக்குது. இதனுடைய விலை பார்த்திங்கன்னா இரநூறுபாயிலேருந்து முந்நூறுரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. நான் உங்களுக்கு இது நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க வாங்கி வச்சுக்கோங்க. சேலுக்கு இன்னும் ஒரு ரெண்டு நாணயம் இருக்குது, அதையும் பார்த்துருவோங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பத்துன்னு ரெண்டு வருஷங்கள் அடிக்கப்பட்ட நிக்கல் பிராஸ் நாணயங்க. இதனுடைய எடை வந்து ஆறு கிராம், இருபத்தி மூணு மில்லிமீட்டர் சைஸு, வட்ட வடிவமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் அடிக்கப்பட்ட இந்த அஞ்சு ரூபா காயினில், நிக்கல் பிராஸ் காயினில் அடிக்கிற அச்சை எடுத்து இதில் அடிச்சிட்டாங்க. ரெண்டும் ஒரே சைஸு, ஒரே எடை அப்படிங்கிறதுனால அதிகமாக வித்தியாசம் தெரியாது. ஆனாலும் இது வந்து நல்ல ரேர் காயினுங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது ஹைதராபாத் மின்ட்டு.
இதனுடைய விலை பார்த்திங்கன்னா இரநூறு ரூபாய்ங்க. பார்த்திங்களா, ரெண்டு பக்கமுமே வந்து இந்த வடும்பு இருக்காது. அதை சுற்றி அப்படியே இப்படி வரும். அந்த வடும்பு இதில் இருக்காது. சுத்தமாக ப்ளெயினாக இருக்குது பாருங்களேன். ப்ளெயின் ஐட்டமாக இருக்குது. இதில் கொஞ்சம் தெரியுது பாருங்க, இந்த சைடு இது மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதில் அது மிஸ்ஸிங்கு, அந்த ரவுண்டு மிஸ்ஸிங்க. அந்த செயின் கோர்த்த மாதிரியான ரவுண்டு மிஸ்ஸிங் பின்னாடி பக்கம் இருக்குது. ரெண்டு பக்கமும் இருந்திருந்தால் நல்ல ரேருங்க இது. சரிங்களா? இது வந்து ஒன்று இரநூறுபா. கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஹைதராபாத் மின்ட்டு ஒரு ரூபா நாணயம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வரைக்கும் அடிக்கப்பட்ட ஒரே சீரீஸ் நாணயங்க. இது வந்து இது வந்து நிக்கல் பிராஸில் அடிச்சிருக்கிறாங்க. சாரி, காப்பர் நிக்கலில் அடிச்சிருக்கிறாங்க. ஆறு கிராம் எடை, இருபத்தி ஆறு மில்லிமீட்டர் சைஸு, வட்ட வடிவமாக இருக்கும். அதுக்குள்ளே வந்து ஏழு முனை கொண்ட வடிவம், உள்ளுக்குள்ளே ஒரு வடிவம் இருக்குங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு விலையை நம்ம பார்த்தோம்னா அது நல்ல ஸ்கேரில் போயிட்டுருக்குதுங்க. நாலு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. நாலு மினிட்லேயுமே வந்து நாலு மினிட்லேயும் பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத், நோய்டான்னு அடிச்சிருக்கிறாங்க. இந்த நோய்டா வந்து சாரி ஹைதராபாத் வந்து நல்ல ஸ்கேரில் போயிட்டுருக்குது. இதனுடைய விலை பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து முந்நூறுரூவா வரைக்கும் போயிட்டுருக்குது. இதனுடைய விலை பார்த்தோம்னா இதனுடைய நல்ல கண்டிஷனுக்கு நல்ல கண்டிஷனில் போயிட்டுருக்கு. இது வந்து இரநூறு ரூபாய்ங்க. இதனுடைய விலை இரநூறுபா. கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க புக் பண்ணி கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நேற்று என்னால் வீடியோ போட முடியல சார், கொஞ்சம் வெளியூர் வந்திருக்கேன். அதனால் சரியான தோதான இடம் அமையாமல் என்னால் போட முடியாமல் போயிடுச்சு. இன்றைக்கி பொழுதுக்குள்ளே இன்னொரு வீடியோ நான் உங்களுக்கு போட்டுடுறேன், சரிங்களா? நீங்கள் எப்பவும் போல் பாருங்கள் சார். நிறைய பேர் கால் பண்ணியிருக்கிறீங்க. இந்த திருவிழா கூட்டத்தில் இருக்கிறதுனால எனக்கு ஒன்றும் சரியாக தே சவுண்டு கேட்கல. அதனால் தப்பாக எடுத்துக்காதீங்க. உங்கள் எல்லாருக்கும் நான் கூப்பிட்டு பதில் சொல்கிறேன். அது வரைக்கும் வீடியோவை தவறாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள்லாம் உடனே உடனே உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்குறவங்க யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம்.